ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம தேங்காயை வச்சு சூப்பரான பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நிறைய தடவை நம்ம சேனலில் ஏற்கனவே பன்னீர் வந்து தேங்காயை வச்சு செஞ்சுருக்கோம். இன்றைக்கி செய்கிறது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அப்படியே நமக்கு அந்த பன்னீரோட டேஸ்ட்டு கிடைக்கும் முழுசாக. இப்போ இதை செய்கிறதுக்கு நான் அரை மூடி தேங்காய் கூட எடுக்கலை, அதில் பாதி தான் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு லைட்டாக வந்து நம்ம பல்ஸ் மூடில் அரைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து துருவுறதுக்கான அந்த மெத்தட். உங்கள்கிட்ட க தேங்காய் துருவுறது வந்து இந்த குட்டி சைஸில் இருக்கும் இல்லைங்களா, ரொம்ப குட்டி குட்டியாக வரும், அது இருந்தால் துருவிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பொதுவாகவே நம்ம பன்னீர் செய்யும்போது அந்த பன்னீரில் வந்து டேஸ்ட் வந்து உப்பு இருக்காது, நம்ம சமைக்கும்போது தான் சேர்ப்போம். ஆனால் நாம் வந்து வீட்டில் இந்த மாதிரி பன்னீர் செய்யும்போது உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு கப்பில் அரை கப் தண்ணிக்கு ஒரு கால் கப் கடலை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தேங்காய் பார்த்திங்கன்னா அரை கப் இருக்குது, அதுக்கு கால் கப்பு கடலை மாவு, ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். கடலை மாவு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக அந்த லம்ப்ஸ் மாதிரி வந்துடும். அதனால் நான் இதை வந்து யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கரைச்சிட்டு கூட அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றினோம்னா இந்த மாதிரி லம்ப்ஸ் ஆகாது. ஒரு சிலர் வந்து கையிலேயே கூட கரைச்சிருவாங்க, ரொம்ப சாஃப்டாக வந்து அது வ வந்துடும். உங்களுக்கு பிடிச்ச மெத்தடில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து நமக்கு கடலை மாவு இந்த தண்ணியில் நல்லா தண்ணி பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப கெட்டியாக வைக்காமல் இந்த மாதிரி அரை கப் தண்ணிக்கு கால் கப் அளவுக்கு நமக்கு கடலை மாவுன்ற அந்த பதத்தில் வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நான் எடுத்து வச்சிடுறேன். கொஞ்சம் லைட்டாக வந்து இந்த மாதிரி அடித்தோம்னா நல்லா சாஃப்ட்னஸ் வந்து நல்லா ப்ளஃபியாக வரும். அதனால் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா கரைச்சிடுறேன். இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு நான் இந்த கடாயில் வந்து சாம்பார் தாளிச்சிட்டு சாம்பாரில் வந்து கொட்டினேன். அந்த எண்ணெய் இருக்கிறதுனால நான் இதில் அப்படியே வந்து இதை செய்ய போகிறேன். நீங்கள் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை கடாயில் எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து இந்த தேங்காய் ஒட்டாமல் இருக்கும். இப்போ நான் இந்த தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா வந்து லைட்டாக வந்து வறுத்துக்கலாம். அந்த பச்சை வாசனை வந்து போகிறதுக்காக மட்டும்தான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு இந்த தேங்காய் துருவல் இருக்குங்க. உங்களுக்கு அந்த மேலே இருக்கிற கருப்பு போர்ஷன் பிடிக்கலன்னா நீங்கள் வந்து துருவும் போதே உள்ளே இருக்கிறத மட்டும் கூட கட் பண்ணி துருவிக்கலாம். ஒரு சிலர் வந்து நம்ம அந்த டைம்லலாம் இருக்கும் ரவுண்டாக தேங்காயை கையில் பிடிச்சிட்டு ஒரு கையில் சுற்றி வந்து துருவுற மாதிரி, அதில் துருவுனிங்கன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக வந்து அந்த மாதிரி வந்துடும். இல்லை நீங்கள் இந்த மாதிரி மிக்சியில் போடுறீங்கனாலும் போட்டுக்கலாம். இப்போ இந்த தேங்காவை லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த எண்ணெயில் வறுத்த அப்புறமா நம்ம கடலை மாவை மிக்சிங்கை கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இதில் ஊற்றி உடனே இப்படி கலக்க ஆரம்பிக்கணும். இது வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து லைட்டாக வந்து கலக்கி விடலாம். அந்த எண்ணெய் சேர்த்தோம்னா தான் அடியில் வந்து நல்லா பிடிச்சிக்காது, இல்லைனா வந்து லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். இதுக்கு பெஸ்ட்டு வந்து நீங்கள் நான்ஸ்டிக் கடாய் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லைன்னா எண்ணெய் வந்து போட்டுக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எண்ணெய் இருந்து போட்டு இல்லைங்களா, அந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்த அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு தட்டில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இதில் வந்து நம்ம அப்படியே கொட்டிக்கலாம். நம்ம எல்லா பன்னீர் வந்து வேக வச்சு செஞ்சுருப்போம். ஆனால் இந்த பன்னீர் வேக வைக்க தேவையில்லை. தட்டில் கொட்டி இந்த மாதிரி சமமாக வச்சு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து கையில் ஒட்டாமல் வரும். அதோட பன்னீர் வந்து அந்த ஷேப் சூப்பராக வந்திருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக அந்த கருப்பு கருப்பாக தெரியுது இல்லைங்களா, அந்த தேங்காவோட அந்த தோல். அது உங்களுக்கு வேண்டான்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டே வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் வந்து தேங்காய் கண்டிப்பாக கொஞ்சமாக கொதறமாக இருக்கணும். அதாவது நமக்கு துருவுன மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. நல்லா ஃபுல்லாக அரைச்சிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி ஆகிடும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா பாருங்கள், பீசஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் வந்து அப்படியே வெளியே நான் எடுத்துடுறேன். ரெண்டு மெத்தடில் இன்றைக்கி நம்ம வந்து வறுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வெறுமனா அப்படியே வறுக்கிறது, இது நிறைய தடவை நம்ம சேனலில் பார்த்துருக்கோம். ரெண்டாவது வந்து நம்ம பன்னீர் டிக்கா செய்யலாம். ஃபஸ்ட்டு செய்கிறதுக்கு வந்து நான் குழம்புக்காக இதை வந்து வறுத்து யூஸ் பண்ண போகிறேன். குழம்பு செய்யும்போது இந்த மாதிரி வறுத்து செஞ்சால் நல்லாயிருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு வேண்டாம், ரொம்ப ஆயிலியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எண்ணெயில் வந்து பொரிக்காமல் கூட டேரெக்டாக வந்து ஏதாவது காரக்குழம்பு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த குழம்புல ஆட் பண்ணி கடைசி அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி போட்டுட்டு கொதிக்க வச்சு இறக்கலாம். எனக்கு வந்து இந்த தேங்காய் பன்னீரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வறுத்துட்டு குழம்புல ஆட் பண்ணும்போது அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்க மாதிரி தோணுச்சு. அதனால் வந்து நான் பாதி வந்து வறுத்துட்டு அதை வந்து குழம்புல ஆட் பண்ணேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இப்போ வந்து நான் பாதியை வந்து வறுத்து குழம்புல சேர்க்க போகிறேன். மீதி வந்து பன்னீர் டிக்கா மாதிரி செய்ய போகிறேன். அது வந்து ஃபுல்லாக நம்ம டிக்கானாலே எண்ணெயில் நல்லா டீப் ஃப்ரை மாதிரி பண்ணணும் இல்லைங்களா, அதனால தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எண்ணெயை ஊற்றிருக்கேன். இல்லைனா நீங்கள் நம்ம சேனல் நிறைய பார்த்துருப்பீங்க, நான் இவ்வளோலாம் மோஸ்ட்லி அதிகமாக வந்து எண்ணெயை ஊற்றி இந்த பன்னீரை பொரிக்க மாட்டேன். லைட்டாக வந்து எண்ணெய் ஊற்றி அதில் பொரிச்சு எடுப்பேன். இன்றைக்கி வந்து அந்த பன்னீர் டிக்கா செய்யறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து நான் எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனால் அப்புறமா இதை வெறுமனவே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சாஸ் வந்து போட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா. இப்போ பன்னீர் டிக்காக்காக இந்த நம்ம கட் பண்ண பன்னீரை இந்த மாதிரி குடமிளகா வெங்காயம் கட் பண்ணி இந்த பக்கம் கொஞ்சமாக மசாலா வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மசாலாவில் கார்ன்ஃப்ளவர், கடலை மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ம மசாலா ஐட்டம்ஸு, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சம் கலர், உப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புதினா பவுடரும் சேர்த்துருக்கேன். வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம இந்த மாதிரி டிப் பண்ணி நெக்ஸ்ட் வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் வரும் இல்லைங்களா, நம்ம பானிபூரிலெல்லாம் ஆட் பண்ணி சாப்பிடுவோம், சூப் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிடுவோம். அதை வந்து வறுத்து வச்சுருந்தீங்கன்னா அதை பவுடர் மாதிரி நுணுக்கிட்டு அதில் வந்து நீங்கள் இதை போட்டுட்டு பொரிக்கலாம். இல்லைனா ப்ரெட்டு க்ரம்ஸில் கூட சேர்க்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் வந்து அரைச்சிட்டு ஒரு கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு இதை இந்த மாதிரி டிப் பண்ணி இப்போ இதில் ஃபுல்லாக ஈரப்பதம் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து அந்த ப்ரெட் க்ரம்ஸில் போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து போட்டிங்கன்னா இன்னும் செம்ம கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் நான் அப்படியே ஆட் பண்ணி வறுத்தேன், அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. கிறிஸ்பினஸ் வந்து நமக்கு இந்த கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு ரொம்ப அழகாக வந்திருந்தது. டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருந்தது. பார்க்குறதுக்கு அப்படியே வந்து நமக்கு ஒரிஜினல் பன்னீர் போலவே இருந்தது. பசங்களும் சரி ஹஸ்பண்டும் சரி வீட்டில் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. பன்னீர் டிக்கா போல் அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டு அப்படியே கிடச்சிருந்தது. அவ்வளோ நல்லா இருந்தது. நான் சின்ன சின்ன ஸ்டிக்ஸில் இதை ஒரு பன்னீர் ரெண்டு பன்னீர் அந்த மாதிரி தான் ஆட் பண்ணி செஞ்சுருந்தேன். அவ்வளோ நல்லா இருந்தது. இதில் வேறு எதுவுமே சேர்க்கல, சாஸ்லாம் கூட அப்படியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பன்னீர் டிக்காவே மோஸ்ட்லி வந்து நிறைய தடவை நம்ம கடையில் வாங்கி சாப்பிடுவோம். ஒடிஷாவில் வந்து இருபது ரூபான்னு சொல்லி ஒரு பன்னீர் டிக்கா விற்கிறாங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் ஊரில் என்ன ரேட்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் எந்தெந்த ஊர்லெல்லாம் நம்ம சேனலில் இருக்க வீடியோ பார்க்குறீங்கன்னோ அதோட என்ன ப்ரைஸில் விற்கிறாங்கன்னு சொல்லியும். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வைக்கணும். ஒடிஷாவில் வந்து இந்த சைஸில் இருக்காதுங்க, கொஞ்சம் பெருசாக இருக்கும். கொஞ்சம் நீளமான அந்த குச்சி இருக்கும். ப்ளஸ் வந்து ஒரு சின்ன சின்ன துண்டு, நான் வந்து பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன், அவங்க குட்டி குட்டி துண்டாக இருக்கும். ஒரு அஞ்சு துண்டு போல் பன்னீர் இருக்கும். நடுவில் குடமிளகா ப்ளஸ் வெங்காயமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு அதை செஞ்சுருப்பாங்க. பன்னீர் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். இப்போ நான் செஞ்சுருக்க பன்னீரை ஒரு ரெண்டு பீஸோ இல்லை மூணு பீஸோ போல் கட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவரில் இந்த மாதிரி மாவு கோட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸில் போட்டுட்டு அதை வந்து கொடுக்குறாங்க. அதை சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் தெரியுது. பசங்க வந்து ஈவினிங் டைமில் இந்த பக்கம் சாப்பிடுவாங்க, அப்போ வந்து சொல்லுவாங்க. நானும் ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணியிருந்தேன், நல்லா இருந்தது டேஸ்ட்டு. உங்கள் ஊரில் என்ன ரேட்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி சொல்லுங்கள். அவங்களும் நம்ம சேனல் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.